மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஸ்ரீராமனின் பெயரை வைத்த ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான கதையை நம்ம பார்க்க போகிறோம். என்ன கதை? நம்முடைய தேசத்தினுடைய தாரக மந்திரம்னா நம்ம எதை சொல்வோம்? வந்தே மாதரம் என்று தானே சொல்வோம். இந்த வந்தே மாதரம்ங்கிறது எப்படி வந்தது அப்படிங்கிற கதை தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வாழ்க்கையில நடந்த ஒரு அற்புதமான கதை. ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன்னுடைய மடத்திலே, பேலூர் மடத்திலே வீட்டிலிருந்து அருள் புரிந்து கொண்டிருந்தார். தட்சிணேஸ்வரத்திலே காளிக்கு மிக அழகாக பூஜை செய்து கொண்டிருந்தார். பங்கிம் சந்திர சட்டர்ஜி என்று இந்திய கலெக்டர் ஒருவர், அவர் இந்தியாவில் பிறந்து ஆங்கிலேயர்களுக்கு கலெக்டராக வேலை செய்து கொண்டிருந்தார். அவர் ஒரு நாள் ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி கேள்விப்பட்டு அவரிடத்திலே தரிசனம் பெற்று வர வேண்டும்ங்கிறதுக்காக பேலூருக்கு சென்று மடத்திலே சென்று ராமகிருஷ்ண பரமஹம்சரை தரிசனம் செய்தார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் கருணையின் வடிவமானவர். பரமஹம்சர் கேட்கிறார், நீ உன் பேர் என்ன அப்படின்னு கேட்கிறார். என் பேரு பங்கிம் சந்திர சட்டேர்ஜி என்று கூறுகிறார். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தேசத்தினுடைய பெருமைகள் அனைத்தையும் சொன்னார். நம்முடைய தேசம் எப்படிப்பட்டது தெரியுமா? பெருமான் இரண்டு அவதாரங்கள் முக்கியமாக எடுத்தார். ராமன் அவதாரம் எடுத்தார், கிருஷ்ணன்கிற அவதாரம் எடுத்தார். சிவபெருமான் வந்து பல திருவிளையாடல்கள் நடத்தி சென்றார். விநாயக பெருமானை பற்றி சொன்னார், எல்லா தெய்வங்களை பற்றி சொன்னார். என் காளிதேவி எவ்வளவு சிறப்புடையவள் தெரியுமா? அவள் கோபம் கக்கக்கூடிய விழிகளில் இருக்கக்கூடியவள், தேவியினுடைய வடிவம் அவள், அவள் அற்புதமான தெய்வம். கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும். இப்போ வந்தவருக்கு நம்ம இவரை தரிசனம் பண்ணா ஏதோ குங்குமம் கொடுப்பாரு, பிரசாதம் கொடுப்பாரு, தரிசனம் பண்ணிட்டு போயிடலான்னு பார்த்தோம். என்னடா இவர் இந்தியாவை பற்றி இவ்வளோ பேச்சு பேசுறாரே அப்படின்னு பார்த்தார். ஏன் சுவாமி என்னிடத்துல இந்தியாவை பற்றி நீங்கள் இவ்வளவு பேச்சு பேசுகிறீர்கள் அப்படின்னு கேட்டார். காரணம் இருக்கு. சரி நீ உன்னை பற்றி சொல்லு அப்படின்னார். சுவாமி என் பெயர் பங்கிம் சந்திர சட்டேர்ஜி. நான் ஆங்கிலேயரிடத்திலே கலெக்டராக பணிபுரிந்து வருகிறேன். என் கணியை நான் மிகச் சிறப்பாக செய்து வருகிறேன். என்னை பொறுத்தவரை என் தொழில்தான் என் தெய்வம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரா. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு நிமிஷம் நிறுத்தினார். நிறுத்திவிட்டு சொன்னார், உன் பேர் என்ன சொன்ன அப்படின்னார். பங்கிம் சந்திர சட்டேர்ஜி. எங்க திரும்பி சொல்லு. பங்கிம் சந்திர சட்டேர்ஜி. ஓஹோ, இப்பொழுது தெரிகிறது நீ ஏன் ஆங்கிலேயரிடத்திலே வேலை செய்கிறாய் அப்படின்னு. என்ன சுவாமி சொல்கிறீர்கள், எனக்கு ஒண்ணுமே புரியலை அப்படின்னு.
ஆமா, ஆங்கிலேயரிடத்திலே வளைந்து கொடுத்து வளைந்து கொடுத்து தானே உன் பெயரே பங்கிம் சந்திர சட்டர்ஜி என்றானது அப்படின்னார். பங்கிம் என்று சொன்னால் வளைந்த என்று அர்த்தம். சந்திரன் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும். அப்ப வளைந்த சந்திரனாக இருக்கக்கூடிய அந்த நபர்னா ஆங்கிலேயருக்கு வளைந்து கொடுத்து வளைந்து கொடுத்து வளைந்து கொடுத்து வளைந்து கொடுத்து அவர்கிட்ட கட்டளையெல்லாம் வேலைக்காரன் போல் செய்வதனாலோ என்னவோ அவருக்கு பங்கிம் சந்திர சட்டர்ஜி என்று பெயர் கிடைத்திருக்கும் என்று சொல்லி ராமகிருஷ்ண பரமஹம்சர் நகைத்தார். அதை கேட்ட உடனே ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன அந்த கருணை வார்த்தைகளை கேட்ட உடனே பங்கிம் சந்திர சட்டர்ஜி அவர்களுக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன செய்யறது, இவர் இப்படி சொல்றாரே, தேசப்பற்றை நாம் இத்தனை நாள் உணராமலா போனோம், கூடாது கூடாது, இனிமேல் இந்த ஆங்கிலேயரிடத்தில் நம்ம வேலை செய்யக்கூடாது என்று சொல்லி அந்த வேலையை தூக்கி எறிந்துவிட்டு வந்தே மாதரம் சுஜலாம் சுபலாம் என்று சொல்லக்கூடிய அந்த பாடலை அவர் தான் எழுதுகிறார். அந்த பாட்டை எழுதுறார். இந்த வந்தே மாதரத்துக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. அந்த பாட்டை அவர் எழுதுறாரா, பிற்காலத்துல இதெல்லாம் காந்தியடிகள் வருவதற்கு முன்னால் நடந்த விஷயம். காந்தியடிகள் வந்த பிறகு ஒரு நாள் ஒரு ஆங்கிலேயன் காந்தியடிகளை விருந்துக்கு கூப்பிடுறான். அந்த காலத்துல ஆங்கிலேயர்கள் இந்தியர்களை விருந்துக்கு கூப்பிட்டாலே அவமானப்படுத்த போறாங்கன்னு அர்த்தம். அப்போ ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு காந்தியடிகளை, இந்தியரான காந்தியடிகளை கூப்பிடுறார் வீட்டுக்கு விருந்துக்கு. வீட்டுக்கு விருந்துக்கு வந்த உடனே வந்தே மாதரம் வந்தே மாதரம் ரெண்டு வாட்டி சொன்னார். காந்தியடிகள் பார்த்தார், இவன் என்னடா நம்ம ஊர் நாம தாரக மந்திரத்தை சொல்றானேன்னு. உடனே ஒரு நாய் ஓடி வந்தது, நாய்க்குட்டி ஒன்று ஓடி வந்தது. இந்த நாய்க்குட்டியை பார்த்துட்டு சொல்றாரு, இதுக்கு பேர் தான் வந்தே மாதரம்னு நான் வச்சிருக்கேன், ஏன்னா உங்க தாரக மந்திரத்தை போய் நான் எங்க நாய்க்கு வச்சிருக்கேன் பாத்தியா அப்படின்னு. காந்தியடிகள் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரா, வந்தே மாதரம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? வந்தே மாதரம்னா தாயை வணங்குகிறேன் என்று அர்த்தம். நீ உன் நாய்க்கு தாய் என்று பெயர் வைத்திருக்கிறாயே, அப்போ உன் தாயை என்னவென்று கூப்பிடுவாயின்னு காந்தியடிகள் கேட்டாராம். அப்படி சிறப்புடைய இந்த வந்தே மாதரம் என்கின்ற இந்த வார்த்தை வருவதற்கு காரணமாக இருந்தவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஆக அவருடைய வாழ்க்கை வரலாற்றை படித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் வாழ்வில் எல்லா வகையான நலன்களும் நமக்கு கிட்டும். ஆக தேசப்பற்றோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.